அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வடகலை தென்கலை இரண்டும் ஒரு பூக்காம்பில் உள்ள இரு இதழ்கள் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. குருக்கள் பெயரில் மோதலில் ஈடுபடுவதை நிறுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். குருக்களின் பெயரில் மோதலில் ஈடுபடுவதை நிறுத்த உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வடகலை தென்கலை இரண்டும் ஒரு மலரின் காம்பில் உள்ள இரு இதழ்கள் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. குருக்கள் பெயரில் மோதலில் ஈடுபடுவதை நிறுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். கோயில் விழாக்களின் போது வடகலை தென்கலை பிரிவினர் மோதலில் ஈடுபடுவது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. மகேஸ்வரி, இப்ப வடகலை தென்கலை பிரிவினர் மோதல் தொடர்பாக உயர்நீதிமன்றம் ஒரு அறிவுறுத்தலை சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான விரிவான தகவல்கள் என்ன?
காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பதினெட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான சின்ன காஞ்சி விளக்கொலி பெருமாள் எனக்கூடிய தீப பிரகாச கோவில் விழாக்களின் போது கோவிலுக்கு வெளியில் தென்கலை மந்திரம் பாடவும் தென்கலை வாலி திருநாமம் பாடவும் அனுமதி மறுத்த கோவில் செயல் அலுவலர் உத்தரவை எதிர்த்து தென்கலை பிரிவை சேர்ந்த ஸ்ரீ ரங்கராச்சாரி சீனிவாசன் சீனிவாசன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகளை தாக்கல் செய்கிறார்கள். இந்த வழக்கு என்பது நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது கோவிலில் தென்கலை மந்திரம் பாட அனுமதி அளித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காஞ்சிபுரம் மாவட்ட முன்சிப் நீதிமன்றத்தினுடைய பிறப்பித்த உத்தரவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளதாகவும் மனுதாரர்கள் சார்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதியரசர் உரிமையியல் நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த உயர்நீதிமன்றத்தை பயன்படுத்த முடியாது எனவும் தீர்ப்பை அமல்படுத்த கோரி சம்பந்தப்பட்ட உரிமையியல் நீதிமன்றத்தை அணுகலாம் என கோரி வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். மேலும் இந்த கோவில் விழாக்களின் போது வடகலை தென்கலை பிரிவினர் அடிக்கடி மோதலில் ஈடுபட்டு வந்ததால் விழாக்கள் அமைதியாக நடக்க கோவில் செயல் அலுவலர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக நீதியரசர் சுட்டிக்காட்டியுள்ளார். வடகலை தென்கலை இரண்டும் ஒரு பூ காம்பினுடைய இரு இதழ்கள் என்றும் இரு பிரிவுகளும் பெருமாளுக்கு சொந்தமானவை என்றும் இரு பிரிவுகளினுடைய குருமார்களும் பெருமாளினுடைய பாத கமலத்தில் இளைப்பாறும் நிலை இளைப்பாறக்கூடிய நிலையில் அவர்களுடைய சீடர்கள் குருக்களினுடைய பெயரால் மோதல்களை தவிர்த்து ஒன்று சேர்ந்து குருக்களினுடைய பாதைக்கு கௌரவம் அளித்து நம்பிக்கை பாதையில் நடைபோட வேண்டும் என்று இரு பிரிவினருக்கும் தற்போது நீதியரசர் அறிவுறுத்தல் ஒன்றை வழங்கியுள்ளார்கள். பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஸ்வரி.